பேறு பெற்றவர்களை வரவேற்ற காலம். அந்த காலகட்டத்துல வாழ்ந்த வள்ளலாருக்கும் ப-, பல சோதனைகள் உண்டு, பல சோதனைகள் நிறைந்திருந்தது. சைவ சமய கடவுளுக்கும் வைணவத்துக்கும் ஆகாது. விவேக் ஒரு காமெடியில சொல்வார், உங்க எல்லாருக்குமே தெரியும். அஹ் பட்டை போறதா நாமம் போறதா யானைக்கு நாம வந்து சண்டை போட்டுட்டு இருக்கிறீங்க, முதல்ல வந்து அது போடுற விட்டையை யார் எடுக்கிறதுன்னு முடிவு பண்ணுங்க அப்படின்னு வேடிக்கையா சொல்லுவார். அது, அது உண்மையிலேயே எவ்வளவு பெரிய வரலாற்று செய்தியை சொல்லக்கூடிய காட்சி தெரியுங்களா? சைவ சமண பௌத்தர்களுக்கு ஆகாது, சைவ வைணவர்களுக்கு ஆகாது. இந்த இரண்டு பேருமே ஒரு ஆலயத்துல ஒரு ஆ-, இறைவனை பார்க்கவே முடியாது. இன்றைக்கு நாம் பார்க்கிறோம் என்று சொன்னால் சிவனையும் திருமாலையும் ஒரு சேர ஆலயங்களுக்குள் பார்க்கின்றோம் என்று சொன்னால் அதற்கெல்லாம் வித்திட்ட ஒரு அற்புதம் யார் என்று சொன்னால் வள்ளல் பெருமானாரே ஆவார். அவர் தவிர வேற யாரும் அந்த சிறப்புக்குரியவங்க கிடையாது. ஏன்னா அதுக்கு முன்னாடி வரைக்கும் இரண்டு பேரும் உட்பூசலிலேயே கிடந்து உழன்று கொண்டிருந்தார் இருந்தார்கள். இந்த சூழல்ல மதம் எனும் பேய் பிடியாது இருக்க வேண்டும் அப்படின்னு அவர் சொன்ன அந்த வாசகம் நாம நினைவு அழுத்தமாக பேச வேண்டிய ஒரு கூற்று. ஏன் மதத்தை நாம பிடிச்சுக்கிட்டு தொங்கக்கூடாது? எந்த மதத்தை நான் சேரணும்? நான் வந்து இப்ப திருமாலுக்கையும் வழிபடுகிறேன், சிவனையும் வழிபடுகிறேன், எல்லாவற்றிலும் சொல்லக்கூடியது ஒன்றே ஒருமை, ஒருமையுடன் நினது திருமடி திருவடி நினைக்கின்ற உத்தமர்த்தம் உறவு வேண்டும். ஒரு மனதோடு எந்த இறைவனை பார்த்தாலும் அந்த இறைவன் இறைவனாக இருப்பான் அப்படிங்கிறது. இப்போ இந்த கூற்றுக்கு இணங்க ஒரு கதை, கவிதை அப்துல் ரஹ்மான், அதுவும் சாகித்ய அகாடமி விருது பெற்ற ஒரு கவிதை நூல். அதுல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா எழுதப்பட்ட இந்த கவிதை மதத்தின் உண்மையை எடுத்து கூறக்கூடியது. அந்த கூற்று இதோடு பொருத்தி பார்க்க வள்ளலார் இடம் தந்திருக்கிறார். ஒரு யானை, அந்த யானைய பார்க்கணும்னு ஆசை யாருக்குன்னா குருடர்கள் நான்கு பேருக்கு, கண்ணு தெரியாது பாவம், அவர்களுக்கும் ஆசை இருக்காதா என்ன, யானை எப்படி இருக்கும் அப்படின்னு கேக்குறாங்க. உடனே எல்லோரையும் கூட்டிட்டு ஒரு யானை இருக்கக்கூடிய இடத்துக்கு கூட்டிட்டு போனாங்க. நாலு பேரும் நாலு இடத்துல நின்னுட்டாங்க. நின்னவங்க எல்லாருமே தடவி பாக்குறாங்க. ஏன்னா அவங்களுக்கு தொடுதல் உணர்ச்சி தானே உண்டு. தொடு உணர்வும் அனுபவ உணர்வையும் சேர்த்து அவங்க ஒரு புரிதலுக்கு உட்படுத்துவாங்க. இப்போ யானை நின்ற இடம் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு இடம். ஒருத்தன் வால் பக்கம் நிக்கிறான், ஒருத்தன் துதிக்கை பக்கம் நிக்கிறான், ஒருத்தன் கால் பக்கம் நிக்கிறான், ஒருத்தன் முரண் முரம் பக்கம் நிக்கிறான், ஒருத்தன் வயிற்று பக்கம் நிக்கிறான். இப்படி நிற்கும் போது வால் பக்கம் இருந்தவன் யானை எப்படி இருந்தது தெரியுமா, தொடப்ப மாதிரி இருந்ததுங்கிறான். முன்னாடி நின்னவன் யானை உலக்க மாதிரி இருந்துச்சுங்கிறான். கால் பக்கம் நின்னவன் உ-, உரல் மாதிரி இருந்துச்சு அப்படிங்கிறான். இன்னொருத்தன் வயிற்று பக்கம் நின்னவன் பானை மாதிரி இருந்துச்சுங்கிறான். காது பக்கம் நின்னவன் முறை மாதிரி இருந்துச்சு யானை அப்படிங்கிறான். இதெல்லாம் உண்மையா? இதான் யானையா? உரல், உலக்கை, முரம், பானை, துடைப்பமா யானை? இல்ல இல்ல. ஆனால் அவர்களுக்கு அது உண்மை. ஏன்னா அவர்கள் அறிந்ததை கொண்டு அறியாததை உணர நினைக்கிறாங்க. நாமும் அப்படித்தான் மதம்ங்கிற விஷயத்த நாம் அறிந்த வகையில அறியணும்னு நினைக்கிறோம். அது உண்மையான்னு கேட்டா இல்ல. எது உண்மை? துடைப்பம் என்பதும் உண்மையே அவர்களுக்கு, சொன்னவனுக்கு.
உலக்கை என்பதும் உண்மை. உலக்கை போன்ற ஒரு உறுப்பு எங்க இருக்கு அப்படின்னா யானையில இருக்கு. துடைப்பம் போன்ற ஒரு உறுப்பு எங்க இருக்குன்னா யானையினுடைய வால் பகுதியில இருக்கு. உல உரல் போன்ற அப்படின்னு சொன்னது கால் பகுதி இருக்கு. பானை போன்ற ஒரு உறுப்பு இருக்கு, எங்க இருக்கு? யானையினுடைய வயிற்று பகுதியில. முரம் போன்று இருக்குன்னு சொன்னதும் இருக்கு. அவன் தடவி பார்த்தது யானையினுடைய காதை. இப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்னு சொல்ற மாதிரி தான் ஒவ்வொரு மதத்துக்குள்ள இருந்துகிட்டும் நாம என்ன பண்றோம் அப்படின்னா ஒவ்வொரு மதத்தை பற்றி பேசிக் கொண்டு இருக்கிறோம். அப்படி இப்படிப்பட்ட பலதரப்பட்ட மதங்கள் இன்று உலவிக் கொண்டிருக்கும் போது எது உண்மையான மதம்? கேள்வி எழுமா எழாதா? எந்த இறைவன் உண்மையான இறைவன்? இந்த இந்த கேள்விகளுக்கெல்லாம் விடையளிக்கக்கூடியவராக தான் யார் இருக்காருன்னா நம்முடைய வள்ளல் பெருமானார். உண்மை என்பது அவர்கள் சொன்னதும் உண்மை, யானை என்பதும் உண்மை, குருடர்களினுடைய கருத்தும் உண்மை. எது பொய்? அவர்கள் முழுமையாக ஒன்றை காணவில்லை, அதுவரை அவர்கள் கண்டது ஒரு வகை உண்மைதான். இதே அவங்க ரெண்டு பேரை சேர விடுங்க, உலக்கையை கண்டவன் முரத்தை மாறி இருக்குன்னு சொன்னானா, முரம் போன்று இருப்பவன் சொன்னவனையும் உலக்க மாதிரி இருக்கிறவனையும் ஒரு பக்கத்துல வச்சா யானை முரம் போன்றதுன்னு இவன் வாதிடுவான், அவன் உலக்க போன்றதுன்னு வாதிடுவான். அங்கதான் என்ன ஆகுதுன்னா பிரச்சனை உருவாகுது. அப்ப இருவேறு மதத்தினர் ஒன்றாக உட்கார்ந்து அவங்கவங்க மதத்தை பேசும்போதுதான் பிரச்சனை. அப்ப எல்லா மதத்திலும் இருக்கக்கூடிய உண்மை என்னன்னு பே-, பேச வேண்டும் அல்லவா? அந்த ஒட்டுமொத்த சாரத்தை கொடுத்தவர் வள்ளல் பெருமானார். சுத்த சன்மார்க்க சங்கம், அதுதான் சுத்த சன்மார்க்க சங்கம், சமரச சங்கம், சுத்த சன்மார்க்க சங்கம். இப்ப இந்த சங்கத்துக்குள்ளார நாம தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரே உண்மை, எல்லா இறைவனுக்குள்ளும் ஜோதி என்கின்ற ஒன்று ஒளிந்து கொண்டிருக்கிறது. அந்த அருட்பெரும் ஜோதி நம்முள் நினைத்து இருக்கக்கூடிய அந்த மனத்துள் ஒளிந்திருக்கிறது. அதை அறிய வேண்டும் என்பதுதான் அந்த கூற்று. இப்ப இந்த சூழல்ல நாம வள்ளல் பெருமானார் கிட்ட போகும்போது அவருடைய வடிவங்கள் நம்மளுடைய உள்ளத்தை கவரக்கூடியதா இருக்கு. என்ன பாருங்க, காலங்காலமா பெண்களை அடிமைப்படுத்திக்கிட்டே இருக்கிறது தான் இந்த சமுதாயத்தினுடைய அடிப்படையா இருந்துச்சு. இதை மாற்றி பார்த்தவர் ஆன்மீகவாதிகள்ல வள்ளல் பெருமானார். பெண்களை சமமாக பாதித்தவர். இந்த சூழல்ல பதிவிரதை அப்படிங்கிற வார்த்தை ஆ, பெண்களுக்கு கடுமையா பின்பற்றப்பட்ட காலம் பத்தொன்பதாம் நூற்றாண்டு, வள்ளலாரினுடைய காலம். அந்த ப-, அந்த மாதிரி காலகட்டத்துல பதிவிரதர் அப்படின்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாரு வள்ளல் பெருமானார் தன்னுடைய பாட்டுல. அது என்ன பதிவிரதர்? தன்னை திருமணம் செய்து கொள்ள கட்டாயப்படுத்தி தனுக்கோடி அம்மாவை கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. ஆனா அந்த முதல் நாளிலிருந்தே, அதற்கு முன்பிருந்தே தன்னுடைய மறுப்பை தெரிவிக்கிறார் வள்ளல் பெருமானார். கல்யாணம் வேணாங்கிறாரு. நான் ஆன்ம நேய ஒருமைப்பாட்டிலையும் இறை அனுபவத்திலையும் தான் வாழணும்னு நினைக்கிறாரு. ஆனாலும் அவரை யார் விட்டு வைக்கலன்னா, இல்லறம் அல்லது நல்லறம் அன்று, அன் எல்லாவற்றுக்கும் அடிப்படை இல்லறம் தான் அப்படின்னு அம்மா அறிவுறுத்த பாப்பாத்தி அம்மா சொல்றாங்க. அதன் பேர்ல கல்யாணம் நடந்துருதே தவிர, அன்று முதல் நாளே அவரு திருவாசகத்தினுடைய பொருளை படிக்க ஆரம்பிச்சு அந்த அம்மா புரிஞ்சிட்டு போயிட்டாங்க.
அதுக்கப்புறம் இவர் முழுமையான ஆன்மீகவாதியாக உழல்வதற்கான, ஏன்னா அம்மா அப்பா பேச்சு கேட்கணும், அவருடைய பேச்சே அதுதான். சொன்னாலும் கேட்காம கேட்டாலும் கேட்காதது போல பயணிக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் சரியானது ஒரு பாடமா எது இருக்கு அப்படின்னு சொன்னா வள்ளலாரினுடைய பிள்ளை சிறு விண்ணப்பம். இப்படிப்பட்ட வள்ளலா வள்ளல் பெருமானாரினுடைய அற்புதங்களை நம்ம பேசிக்கிட்டு இருக்கும்போது இந்த தருணத்துல அவருடைய பெண்ணாசை, அவருடைய திருமணம் முடிஞ்சு அந்த அம்மா போனதுக்கு பிறகும் அவருக்கு பல நிலைகள்ல பெண்கள் கிட்ட தொந்தரவு வருது. என்ன தொந்தரவு அப்படின்னு பார்த்தா, அவரை பார்க்கின்ற சில பெண்கள் அவரிடம் தவறாக அணுகி இருக்கிறாங்க. அதை வந்து அவர் பாடலாவே ப-, பதிவு பண்ணியிருக்கிறாரு. அந்த சூழல்ல தான் இவர் என்ன பண்றாரு அப்படின்னா, பெண்ணாசை ஆணுக்கு மட்டுமல்ல ஆ, பெண்ணுக்கும் உண்டு அப்படிங்கிறத பதிவு பண்ணி அவர்களினுடைய மனம் வருந்தும்படியாக, இன்னைக்கு நிறைய பெண் பிள்ளைங்க உடையை பார்த்தீங்கன்னாலே மாற்றத்துக்குரியதா இருக்கு, கண்ணுக்கு கெடுதல் விளைவிப்பதா இருக்கு, தூண்டக்கூடியதாகவும் இருக்கு. அது நாமும் செய்யக்கூடாதுன்னு முதன் முதலா ஆணும் உடையை சரியாக அணியணும்னு சொல்லி அன்று முதல் தன்னுடைய தலை முதல் கால் வரை மறைக்கக்கூடிய வெள்ளாடையை உடுத்த தொடங்கினார் அப்படின்னு நம்முடைய மாப்போ சிவஞானம் ஐயா அவர்கள் வள்ளலார் கண்ட ஒருமைப்பாட்டுல அவருடைய உடை அமைப்புக்கான காரணத்தை அழகா பதிவு செஞ்சிருப்பார். அது வரவேற்கத்தக்கது. உண்மையிலேயே ஆணுக்கு மட்டும்தான் எல்லாமே குற்றத்துக்குரிய செயலா அப்படின்னு கேட்டா இல்ல, சமூகத்துல பெண்களுக்கும் அந்த குற்ற செயலுக்கு சரிபங்கு உண்டு. பாருங்க, பிரியாணிக்காக பு-, புருஷனையும் ரெண்டு குழந்தைங்களையும் கொன்ன கதையை நாம பார்த்தோம். இப்ப சமீபத்துல காதல் காதல்ங்கிற காதல் பெயர்ல பிள்ளைய காதலிக்க வெ-, காதலை ஏத்துக்கிற மாதிரி ஏத்துக்கிட்டு ஒரு பக்கம் அவனுக்கு நஞ்சூட்டி இப்ப சிறையில அந்த பொண்ணு இருக்கிறா. ஏன்னா வீட்டுக்கு பா-, வீட்டுல பார்த்த பொண்ணை பையனை கல்யாணம் பண்ணணும். இந்த சமுதாயம் அப்படிங்கிறதுல பாவம் செய்பவர்களும் பெ-, நன்மை செய்பவர்களும் சரிபாதியா பங்கு பெற்றக்கூடியவர்கள் தான் இருபாலினத்தவரும், யாரையுமே ஒதுக்க முடியாது. அதனால வள்ளலாரினுடைய இந்த பெண்ணாசை கூடாது, ஆனா ஆணாதிக்கமும் இருக்கக்கூடாதுங்கிற அந்த தெளிவான சிந்தனையை நாம இங்க பார்க்க முடியும். அது மட்டுமல்ல, அவர் பாத்தீங்க அப்படின்னா அவர் படிக்க படிக்க இவ்வளவு செய்திருக்கிறாரா, அவருடைய வாழ்க்கையிலே அவர் அவ்வளவு திருமணம் வேணாம் அப்படின்னு இவர் சொல்லவே இல்லை. தன்னுடைய நண்பர்கள் உடனிருந்தவர்கள் எல்லோருக்குமே வந்து பரசுராமன் கேட்கிறாரு, பா இல்லறம் தான்ப்பா நல்லறம், கல்யாணத்துல ஈடுபடு, பரிந்துரை கேட்கிறாரு வள்ளலார் வள்ளலார் வள்ளல் பெருமானார் கிட்ட. அதுக்கடுத்து ராமமூர்த்தி அவர்கள், அவரும் சக நண்பர், அவரும் கேட்கிறாரு. ஒவ்வொருவருக்கும் பரிந்துரை செய்தது திருமண வாழ்க்கை தான். இல்லறத்தில் இருந்தே நீ வந்து ஆன்மீக ஆன்மீக வாழ்க்கையில ஈடுபட முடியும்னு தெளிவுற விளக்கியவர் வள்ளல் பெருமானார். கையெடுத்து வணங்கக்கூடாது. எப்போ இருந்து முதன் முதல்ல தன்னுடைய அண்ணன் சபாபதி, தந்தைக்கு இணையானவர், அவர் கை கட்டி வாய்ப்பத்தி நிக்கிறத பார்த்து வணங்கி நிற்கிறத பார்த்து கூச்சப்பட்டார். அந்த கூச்சத்தினுடைய விளைவு தான் நாம என்ன பண்ணக்கூடாதுன்னு வள்ளல் பெருமானார் நினைவுபடுத்திருக்காருன்னா வணங்க வேண்டாம் அப்படிங்கிற அந்த வழக்கத்தை கொண்டு வர்றார். அதே போல அவர் எப்போதும் ஏன் கையை அணைச்ச வாக்குல வச்சிருக்காரு அப்படின்னு எனக்கு ஒரு கேள்வி.
அவரு பார்க்கறதுக்காக கூட்டங்கள் குவிந்த வண்ணம் இருந்தது வள்ளல் பெருமானார்கிட்ட. அப்படி கூட்டங்கள் குவியும் போது சிலர்லாம் எப்பவும் போல அவர்களுடைய மனதை ஆணவத்தோடே கொண்டு வந்திருக்காங்க. அது அவங்களுக்கே தெரியல. இப்படிப்பட்ட சூழல்ல அவங்க காது படும்படி நீ இவங்களாம் ஆணவத்தோட வராங்க அப்படின்னு கேட்ட உடனே எது ஆணவம் அப்படின்னு அவங்களுக்கே சந்தேகம். ஓ, அப்ப வரைக்கும் நம்ம ஆணவமா இருந்தோன்றதே தெரியாம இருந்திருக்கிறோம்னா அப்ப ஆணவம்னா என்ன அப்படின்னு கேள்வி. இது வள்ளல் பெருமானாரை பார்த்து கேட்கணும்னு கிளம்புறாங்க. அப்படி கிளம்பும் போதுதான் வள்ளல் பெருமானார் வராரு. அவர்கிட்ட சொல்றாங்க, வள்ளல் பெருமானாரே, நாங்க இந்த மாதிரி வந்து போகிறோம், உங்கள் மீது அன்பு உள்ளத்தோடையும் அருட்பெரும் ஜோதியை காணக்கூடிய அந்த நெறியை கற்றுக்கொள்வதற்காக வந்து கொண்டிருக்கிறோம். எங்களுக்குள் பணிவிருப்பது போல் நாங்கள் நம்பிக்கொண்டிருந்தோம், ஆனால் எங்களுக்குள் ஆணவம் இருக்கிறது என்று பிறர் சொல்லும் போது வருத்தம் அளிக்கிறது. ஆணவம் என்றால் என்ன? உடனே சொல்றாரு, கையுற வீசி நடக்கவும் நானி கைகளை கட்டியே நடந்தேன். கையுற வீசி நடக்கவும் நானி கைகளை கட்டியே நடந்தேன். கையை வீசி நடக்கிறது கூட ஆணவத்தினுடைய அடையாளம் தான். அதனால நான் பணிவுங்கிற பேர்ல கையை கட்டி நடந்துட்டு இருக்கேன். அந்த பணிவுக்கு காரணம் அவருடைய வா-, அற்புத செயல்தான். அன்று முதல் மற்றவர்களும் அதை உணர்ந்து செயல்பட தொடங்கினார்களாம். இப்போ வெள்ளாடை உடுத்தியவருக்கான காரணம் நமக்கு புரிந்தது, கை கட்டி அமர்ந்த அந்த வாழ்க்கைக்கான தத்துவம் புரிந்தது. இவர் எழுதுகின்ற ஒவ்வொரு நூல், எழுதியதாக சொல்லப்படும் ஒவ்வொரு நூலும் அவர் வெளியிடணும்னு நினைச்சதே கிடையாது. அத்துணை நூல்களும் அப்படியே கிடப்புல படிப்பாரு, சொல்லுவாரு, வர்றவங்க கிட்ட பேசுவாரு, அவ்வளவுதான். எதுலையும் பதிவு பண்ணக்கூடாது. அவரை பொறுத்த வரைக்கும் பேர் புகழ் அதெல்லாம் இருக்கக்கூடாது. அன்பானவராகவும் கருணை உள்ளம் கொண்டவராகவும் பசிப்பினி நீக்குவோராகவும் மட்டுமே இருக்கணும்னு நினைத்தவர் வள்ளல் பெருமானார். அப்படிப்பட்ட சூழ்நிலையில நாம வள்ளல் பெருமானார் என்ன பண்றாரு அப்படின்னு சொன்னா, புத்தகம் வெளியிடக்கூடாதுன்னு நினைக்கும் போது நம்முடைய சகோதரர், அவருடைய சகோதரர் ரத்தின முதலியார்னு ஒருத்தர், அவர் லெட்டர் எழுதுறார். நீங்க வந்து திருவருட்பா எழுதுனீங்க, அதை நான் பதிப்பிடணும், அதை பதிப்பு செய்யக்கூடாதுன்னு நீங்க சொல்லிட்டீங்க, எனக்கு மரு-, மன வருத்தமா இருக்கு, நான் இன்னிலிருந்து ஒருவேளை உணவு மட்டும் சாப்பிடணும்னு முடிவு பண்ணிட்டேன், நீங்க சம்மதிக்கிற வரைக்கும்னு கடிதம் எழுதிட்டார். இந்த கடிதத்தை பார்த்ததுல இருந்து அவருக்கு மனமே இறங்கல. அவர் ஒரு கடிதம் எழுதுறாரு, நீ எழுதிய வாசகத்தை நான் படிக்கும்போது எனக்கு உண்ணும் உணவு கூட உடல்ல ஒட்ட மாட்டேங்குது, அதனால நான் என்ன பண்றேன், ரெண்டு மாதத்துக்கு பிறகு எ-, அனுப்பி வைக்கிறேன், அதுவரை பொறுத்தரு, நான் எழுதியதெல்லாம் என்ன பண்ணேன்னு எனக்கு, எனக்கு என்கிட்டயே இல்லை, இப்போ அதெல்லாம் தேடி தொ-, எடுத்து தருகிறேன், நீ, நீ சாப்பிடுவேன் என்கின்ற இந்த உண்ணாவிரத உண-, உண்ணாவிரதத்தை கைவிட்டேன் என்று மட்டும் எனக்கு சொல்லு.
ஒரு கடிதத்தை போடு, அதை பார்க்குற வரைக்கும் எனக்கு உடலில் உணவு ஒ-, ஒட்டாது, இறங்காதுன்ட்டாரு. அப்படிப்பட்ட வள்ளல் பெருமானார் இயற்றிய அந்த திருவருட்பா வெளிவருது. திருவருட்பிரகாச வள்ளலார் அப்படின்னு போட்டு சிதம்பரம் ராமலிங்க அடிகளார்னு எழுதுறாங்க. புத்தகம் வெளிவந்த உடனே அந்த வார்த்தையை பார்த்த உடனே அவருக்கு கோபம். இப்படியெல்லாம் என்னை பெருமைப்படுத்தி எழுதுவதற்காகத்தான் உங்ககிட்ட இந்த பணியை சரி என்று ஒப்புக்கொண்டேன் நான். இல்லை ஐயா. அப்போ டக்குன்னு எல்லாருமே சுதாரிச்சுக்கிட்டு என்ன சொல்லிட்டாங்கன்னா, இது சிவனினுடைய நாமம் தான், திரு அருட்பிரகாச வள்ளல் அப்படின்னு சொன்னா வள்ளல் என்கின்ற பெயர் சிவபெருமானுக்குரியது. திரு அருள் பொழிகின்ற சிவபெருமான் இருக்கக்கூடிய சிவ சிதம்பரத்தில் இருக்க சிதம்பரத்தில் இருக்கக்கூடிய ரா-, ராமலிங்க அடிகளார்னு மாத்திட்டாங்க. அந்த சூழலையே மாத்தி பயன்படுத்தியதால இன்றைக்கும் நாம் பாருங்க, பெயரை சொல்வதில்லை, அவருடைய சிறப்பை சொல்லக்கூடிய அன்றைக்கு வைக்கப்பட்ட அந்த பெயரையே பதிவு செய்கிறோம். அதுதான் அவருக்கான அற்புதமே. அவர் எந்த இடத்திலும் தன்னுக்கான புகைப்படத்தையும் வைக்கக்கூடாது என்கிறார். அவருடைய பெயர் மட்டும் சொல்லக்கூடிய சிறப்புகள் எதையும் ஏற்க மறுக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு உன்னத மனிதனை வாழும் போதே கண்ட பேறு பெற்றவர்கள் ஏற்றிய தீபத்தை எல்லா இடங்களிலும் ஏற்றிக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் அந்த சன்மார்க்க சங்கிகள் சங்கத்தினர் அனைவருக்கும் நாம் பணிந்து வணங்க வேண்டிய கடப்பாட்டுக்கு உரியவர்கள். இந்த வள்ளல் பெருமானாரினுடைய சிறப்பை பல கோணத்துல நாம பார்த்துக்கிட்டே போலாம். கடவுளை நினைச்சுக்கிட்டே இருக்கணுமா, ஜோதியை நினைச்சுக்கிட்டே இருக்கணுமா, வாழும்போது எப்படி வாழணும் அப்படின்னு சொல்லும் போது எனக்கு ஒரு கதை நினைவுக்கு வருது. இது நாரதருக்கு இருக்கிற சந்தேகம். நாரத பெருமானுக்கு ஒரு அகம்பாவம் எப்பவுமே இருக்கும். அந்த அகம்பாவம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நான் தான் இந்த உலகத்திலேயே பெரிய நாராயண பக்தர் அப்படின்னு கர்வம் கொண்டு இருக்கும்போது நாராயண பெருமான் சொன்னாராம், நீ இல்ல, கீழே போ, ஒரு குயவன் இருக்கான், அவன் தான் என்னுடைய மிகச்சிறந்த, உன்னை விட மிகச்சிறந்த பக்தன் அப்படின்னு சொன்னாராம். கீழே போனா குயவனுக்கு குயவனுடைய வாழ்க்கை என்னதான் பார்க்கலாம், என்னதான் அப்படி என்னை விட சிறப்பா பக்தியோட இருக்கான்னு. கீழே போனா அந்த குயவன் காலையில எழுந்திருக்கிறாரு. காலையில எழும்போது நாராயண நாமத்தை சொல்லி வணங்கி துதிபாடி தன்னுடைய தொழிலை தொடங்குறாரு. மறுபடியும் தூங்க போகும்போது மறுபடியும் அதே நாராயண நாமத்தை சொல்லிட்டு தூங்குறாரு. இதை ரெண்டு நாள் பாக்குறாரு, இதே தான் தொடருது. நான் இருபத்தி நாலு மணி நேரமும் நாராயண நாமத்தை சொல்றேன், ஆனா என்ன என்ன பண்ண, என்ன சொன்னாரு நாராயண பெருமான், நான் இல்லைன்ட்டாரு. உன் இந்த குயவனை கையை காட்டியிருக்காரு.